திருச்சியில் காலை 10:30 மணி அளவில் Vijay உரையாற்ற உள்ள இடத்தில் காலையிலேயே திரண்ட தவெகவினர் விஜய்க்கு வாக்கு செலுத்துமாறு கோஷமிட்டு வருகின்றனர். செய்தியாளர் மகேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். மகேந்திரன், வணக்கம். கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இன்று தனது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை திருச்சியில் தொடங்கவிருக்கிறார். காலை 10:35 மணி அளவில் திருச்சியில் அவர் உரையாற்றுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் காலை அதிகாலையிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் இந்த பகுதியில் கூடியிருக்கின்றனர். அதாவது திருச்சி மரக்கடை என்கிற பகுதியில் Vijay உரையாற்றுவதற்கு இடம் தேர்வு செய்து அந்த இடத்தில் Vijay உரையாற்றவிருக்கிறார். இந்த பகுதியில் அதிகாலை முதலே ஏராளமான இளைஞர்கள் விஜயை பார்ப்பதற்காகவும் விஜயின் உரையை கேட்பதற்காகவும் கூடியிருக்கின்றனர். இளைஞர்கள், இளம்பெண்கள் ஏராளமானோர் இந்த பகுதியில் கூடி வருகிற இந்த பகுதியில் முக்கியமான பகுதி என்பதால் பேருந்துகள் வாகனங்கள் செல்கிறது. இந்த பேருந்துகள் வாகனங்களில் செல்பவர்களிடம் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்கு செலுத்துங்கள் என்று, விஜய்க்கு ஆதரவு தாருங்கள் என்று கோஷமிட்டு வருகின்றனர். சரியாக 10:35 மணி அளவில் இந்த இடத்தில் Vijay உரையாற்றுவார் என்று கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தபோதிலும் அதிகாலையிலிருந்து ரசிகர்கள் இந்த பகுதியில் கூட துவங்கி இருக்கின்றனர். ஏராளமான பேனர்கள் Vijay வரவேற்பதற்காக வரவேற்பு பேனர்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை விதிமுறைகளில் இதுபோன்று விஜய்க்கு வரவேற்பு அளிக்கக்கூடாது என்ற விதிமுறைகள் எல்லாம் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இந்த பகுதியில் Vijay வரவேற்பதற்காக பேனர்கள், கொடிக்கம்பங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. சாலையின் நடுவில் சென்றமிடின் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் கட்சியின் கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. தற்போதிலிருந்து ரசிகர்கள் இந்த பகுதியில் கூட தொடங்கியிருக்கின்றனர். 9:30 மணி அளவில் Vijay விமான நிலையம் வந்தடைவார் என்று தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகாக அங்கிருந்து மரக்கடை பகுதிக்கு வந்தடைகிறார். மரக்கடையில் உரையாற்றிவிட்டு இங்கிருந்து புறப்பட்டு அரியலூர் செல்கிறார். அரியலூரில் அங்கு உரை நிகழ்த்திய பிறகு குன்னம் மற்றும் பெரம்பலூர் பகுதியில் Vijay உரையாற்றவிருக்கிறார். இவ்வாறாக விஜயின் சுற்றுப்பயண திட்டமானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. 10:35 மணி அளவில் திருச்சி மரக்கடை ஜங்ஷன் பகுதியில் Vijay உரையாற்றுவார் என்று கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் காலையிலிருந்து ரசிகர்கள் இந்த பகுதியில் கூடி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.